இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவனை கூலிப்படை ஏவி கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டம் குப்பம் அடுத்த கரிகீசனப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் ஹரிஷ்குமார். இவருக்கு வயது முப்பத்தெட்டு. இவருடைய மனைவி ஸ்னேகா. இந்த பெண்ணுக்கு வயது முப்பது. குடும்ப வறுமையின் காரணமாக ஹரிஷ்குமார் ஹைதராபாத்தில் டைல்ஸ் வேலைக்கு சென்று வந்தார். சமீப காலமாக பணிகள் ஏதும் இல்லாததால் ஹரிஷ்குமார் சொந்த கிராமத்துக்கு திரும்பிவிட்டார். இதற்கிடையில் கணவர் ஹைதராபாத்தில் வேலைக்கு சென்ற நேரத்தில் ராமகுப்பம் அடுத்த டேக்குமானதாண்டா பகுதியைச் சேர்ந்த சதீஷ்குமார் என்பவருடன் சினேகாவுக்கு பழக்கம் ஏற்பட்டு அது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. கணவர் வேலைக்கு சென்றதால் இரண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதனிடையே ஹரிஷ்குமார் கிராமத்துக்கு திரும்பியதால் சினேகாவும் சதீஷ்குமாரும் வழக்கம் போல சந்திக்க முடியாமலும் உல்லாசமாக இருக்க முடியாமலும் ஏக்கத்தில் இருந்து வந்தனர். இதனால் கள்ளக்காதலுக்கு தடையாக இருக்கும் ஹரிஷ்குமாரை கொலை செய்ய மனைவி மற்றும் சதீஷ்குமார் திட்டமிட்டனர். இதனையடுத்து சதீஷ்குமார் தன்னுடைய நண்பர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து ஹரிஷ்குமாரை கொலை செய்யுமாறு கூறி முன்பணமாக முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்துள்ளார். அதன்படி கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றும் வகையில் சினேகா தன்னுடைய தோழியின் சகோதரரிடம் பணம் வாங்கி வரும்படி கிருஷ்ணாபுரத்திற்கு ஹரிஷ்குமாரை அனுப்பி வைத்தார். அதன்படி அங்கு சென்றபோது வனப்பகுதியில் மறைந்திருந்த சதீஷ்குமார் உட்பட ஐந்து பேர் கொண்ட கும்பல் ஹரிஷ்குமாரை கழுத்து அறுத்து கொலை செய்து அருகில் இருக்கக்கூடிய முட்புதரில் சடலத்தை வீசிவிட்டு சென்றுவிட்டனர். இதற்கிடையில் சினேகா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பணத்தை வாங்கி வர சென்ற தன்னுடைய கணவர் மீண்டும் வீடு திரும்பவில்லை என்றும் அவரை கண்டுபிடித்து தாருங்கள் என்றும் சொல்லி குப்பம் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது கூலிப்படையை ஏவி சினேகாவும் சதீஷ்குமாரும் திட்டமிட்டு ஹரிஷ்குமாரை கொலை செய்தது போலீசாருடைய விசாரணையில் தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சினேகாவையும் அவருடைய கள்ளக்காதலன் சதீஷ்குமார் உட்பட ஏழு பேரை கைது செய்து தற்போது அனைவரையும் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.